எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்தது ஏன் நீ தாம் தமிழர் கட்சிக்கு இப்ப போன என்ன என்ன காரணம் அப்படின்னு ஆங்கிலத்தில் இரண்டு வார்த்தைகள் உள்ளன சான்ஸ் சாய்ஸ் நம் பெற்றோர்கள் நமக்கு பெற்றோர்களாக அமைவது சான்ஸ் நமக்கு அதில் தேர்வு கிடையாது ஆனால் நாம் தமிழர் என் சாய்ஸ் இட்ஸ் மை சாய்ஸ் என் கொள்கையை ஒட்டிய கொள்கைகள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் பேச்சு அவருடைய எண்ணம் இதுதான் என்னை கொண்டு வந்துச்சு வாழை குலைக்கிறது சொலை தழைக்குது என்ன கீழை புடிக்கிறது நாளை கடத்துது ஓலை குடிசையில் ஒண்டி கிடக்குது ஒண்டி கிடக்கவா நாம் பிறந்தோம் ஏன் தமிழை இன்னும் முன்னேறல ஏன் நம்மனால அதை வந்து அடிச்சு பேச முடியல ஏன் நம்ம இருக்கிறோம் உண்மை நேர்மை நியாயம் இவை மூன்றும் உயிரூற்று உள்ள தமிழன் ஒவ்வொருத்தரும் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குவது என்னை பொறுத்தவரையில் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குவது பெத்த தகப்பனுக்கு இருக்கிற பாலில ஒன்றுக்கு இருக்கிறது இல்லை நாம் பெத்த பிள்ளையினோட பால் இருக்குல்ல அதுல ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு சமம் இதை நீங்க திருப்பி திருப்பி அதை எவ்வளவு அழகாக வெறுகேற்றி சொல்ல முடியுமோ அதை சொல்லுங்கள் இனிமேல் நீங்க என்ன வேணாலும் நீங்க என்ன கேட்கலாம் நான் என்ன பண்ண போறேன் எப்படி பண்ண போறேன் எல்லாம் ஒரு திட்டம் இருக்கிறது அதை செயல்படுத்துவேன் தைரியமாக வந்தேன் தனியாக செல்கிறாயே என்று கேட்ட பொழுது அண்ணன் சீமானின் துணிவு எனக்கு இருக்கிறது அண்ணன் சீமானின் தைரியம் இருக்கிறது என்னை சேர்ந்த கூட்டம் இங்கே இருக்கிறது யாரை கண்டு பயம் ஒரு சின்ன குறிப்பு என்னை பற்றி நான் மருத்துவ புலம் பேராசிரியர் எம்பிபிஎஸ் பண்ண எம்டி பண்ண இரண்டு குழந்தைகள் அண்ட் இந்த பாராளுமன்ற தொகுதிக்காக நான் பாலூட்டி வளர்த்து கொண்டிருக்கும் கனவுகள் பல அது நிச்சயம் நிறைவேற வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் பேசுகிறேன் ஒரு சகோதரர் மீனவர்களை பற்றி பேசுனாங்க சகோதரரை நான் ஒன்று சொல்லணும் நான் மருத்துவம் படிக்கிற பொழுது ஆய்வு வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ரீசர்ச் ரீசர்ச் பொழுது என்னுடைய ரீசர்ச் மீனவர்களை இருந்தது அவங்க ஃபிசிக் ரொம்ப அழகாக இருக்குமா அவங்க ஸ்போர்ட்ஸில் நல்லா மிளிரக்கூடிய வாய்ப்புகள் சாத்தியக்கூறு நிறைய இருக்கிறது அதுக்கான மரபணு அவர்கள் உடலில் இருக்கிறதா என்று ஆய்வு செய்து இந்தியாவிலேயே முதன் முறையாக அந்த ஆராய்ச்சி என்னால் செய்யப்பட்டது என்பதை பெருமிதத்துடன் சொல்லிக்கொள்கிறேன் அப்ப பண்ண ஆய்வு இப்படி ஒரு பயன் வரும் எனக்கு கடவுளையும் நினைக்கல அந்த ஃபைல் அப்படியே எடுத்து என் கபர்டில் வச்சேன் இனி அதை திரும்பவும் எடுப்பேன் பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகளை மகனை அல்ல தன் மகளை இந்த ராமநாதபுரத்து நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் என்று அறிவாள் என் தாய் என் தாய் என்னிடம் இல்லை ஆனால் அவள் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறாள் அவள் மிகவும் பெருமைப்பட்டு போயிருப்பாள் கண்டிப்பாக எவ்விதத்தாலும் யாராலும் பிரிக்க முடியாத இந்த தமிழ் சமுதாயம் ஏன் முடங்கி போனது நமது தேவைகள் ஏன் பூர்த்தி ஆகவில்லை ஏன் பல கட்சிகள் மற்ற கட்சிகள் தமிழர்கள் இல்லையா ஆனால் நாம் தமிழர் நமக்கு தேவைப்படுகிறது ஏன் நம் கொள்கை பலரும் தமிழுக்காக உயிர் நீத்த அந்த ஈழத் தமிழர்கள் இருக்காங்களே அவங்களுடைய தலைவர் தலைவர் பிரபாகரன் அவர்களின் கொள்கை அண்ணன் சீமான் அவர்களின் செறிவூட்டப்பட்ட பேச்சுக்களால் தமிழர்கள் தமிழர்கள் இங்கே இருக்கிறோம் இப்படிப்பட்ட ஒரு தமிழ் இந்த கட்சியில் மட்டும் மட்டும் தான் தான் இருக்கிறது இருக்கிறார்கள் அதை உணர வேணும் மற்ற கட்சிகளிலும் தமிழர்கள் இருக்காங்க நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் உங்கள் செயல்பாடு நீங்கள் பேசும் விதம் பாசத்துடன் என்னை அழைக்கும் விதம் கவர்ந்தெழுக்கக்கூடிய கூடிய காந்த சக்தியுடைய சீமான் அவர்களின் பேச்சுக்கள் இது அனைத்தும் இங்கே நான் நிற்பதற்கு காரணம் தமிழரான எல்லாரும் என் உடன் பிறந்தோர் தான் அவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னா இந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு தேவைப்பட்டது அண்ணன் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறார் நான் இன்று உங்கள் முன் நிற்கிறேன் என்ன கேள்வி ஆனாலும் நீங்க என்னை கேட்கலாம் என்னால் பதிலளிக்க முடியும் ஏன் இந்த சாய்ஸ் ஏன் வந்தீங்க நீங்க யார் நீங்கள் யார் என்ற கேள்விக்கு பதில் இதோ என் தந்தையார் திரு சந்திரன் ஜெயபால் அவர்கள் பிறந்த ஊர் கிளாஞ்சுடை அப்பொழுது முழுவதும் ராமநாதபுரமாக இருந்தது இங்கிருந்து தான் அவர் சென்னைக்கு போய் அதுக்கப்புறம் எம்எல்ஏ ஆனார் எல்லாம் ஆனார் அந்த சென்னையிலிருந்து உங்களை நோக்கி நான் வந்திருக்கேன் கையேந்தி உங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டு நான் வந்திருக்கேன் கையேந்தி உங்கள் ஒத்துழைப்பை கேட்டு நான் வந்திருக்கிறேன் நான் புதுமுகம் அல்ல அறிமுகம் இல்லாதவள் அதுதான் வித்தியாசம் நான் புதுமுகம் அல்ல அறிமுகம் இல்லாத வித்தியாசம் அவ்வளவுதான் அறிமுகம் இல்லாதவள் இப்போ இப்போ உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இல்லையா இனிமேல் நீங்க என்ன வேணாலும் நீங்க என்ன கேட்கலாம் நான் என்ன பண்ண போறேன் எப்படி பண்ண போறேன் எல்லாம் ஒரு திட்டம் இருக்கிறது அதை செயல்படுத்துவேன் இது சத்தியம் ஒரு சகோதரர் என்னை சத்திய பிரபா என்று அழைத்தார் சத்தியம் அதை தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் தாயாய் பிள்ளையாய் பழகுவோம் செயல்பாட்டில் அதை நம்ம உறுதிப்படுத்தணும் தம்பி சொன்ன மாதிரி சாமானியர்களுக்குள்ளேயே அவங்களுடைய மன ஓட்டத்தை தட் இஸ் திங் அது பெரிய விஷயம் மாஸ் பீப்புள் பீப்புள் மந்தையாக செயல்படக்கூடிய இல்லையா பார்த்துருப்பீங்க மேஜிக் சாமானியராய்ந்து பேசுறத ஒரு பெரிய கூட்டத்தில் மேஜிக் பண்ணுவாங்க அதை நிகழ்த்தி விடுவார்கள் ஒவ்வொருத்தரும் நாம் தமிழருடைய மஜிஷியன் நீங்கள் நிகழ்த்த வேண்டும் எப்படி அவரை அடிக்க முடியுமோ அப்படி எல்லாம் நம்ம அடிக்க வேண்டியிருக்கும் வியூகங்களை ஏற்படுத்துங்கள் எனக்கு சொல்லுங்க அதை நானும் பண்ணுவேன் வியூகங்கள் தான் நமக்கு முக்கியம் நம்ம கவர்ந்து இழுக்கணும் அவங்கள ஹிப்னடைஸ் பண்ணணும் மறக்கடிக்க வேண்டும் மற்ற கட்சிகளை உழைப்பால் மட்டுமே முடியும் உழைக்கணும் ஐ ஸ்ட்ராங்லி பிலீவ் உழைச்சா அதுக்கு பயனுண்டு பயனிருப்பின் பலனுண்டு பலனை நோக்கி நாம் இங்கே பிரயாணித்துக் கொண்டிருக்கிறோம் அது நிகழும் நிகழ்த்தி காட்டுவோம் என்ற நெஞ்சூரம் நமக்கு வேண்டும் அண்ணன் சீமானுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டே இருங்கள் அதனுடைய எஃபெக்ட வந்து நீங்க கேட்க கேட்க உங்களுக்கு புரியும் எனக்கு இருந்திருக்கு அது மாதிரி உங்களுக்கும் இருக்கும் பணத்தால் பலத்தால் பலமடைந்த கட்சி நாம் அல்ல சிந்தையால் உணர்வால் எண்ணத்தால் பலமுடைய கட்சி தான் நீ சின்னத்தை எடுக்கிறிய வெற்றி திண்ணம் நம்ம எல்லாம் நம்ம உட்காந்து ஒவ்வொரு குரூப் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட்டோடையும் நம்ம பேசுவோம் கண்டிப்பாக நாம பேசுவோம் எப்படி இதை நம்ம செயல்பாட்டு படுத்துறது எப்படி மற்றவங்களை நம்ம டிபெண்ட் பண்ணாமல் பண்ண முடியும் இதுவரையில் நீங்க ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க இனிமேல் உங்களால் முடியாதா இதுவரையில் வாக்கு விழுக்காடுகள் நம்ம பார்க்கிற பொழுது இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது கூடிக்கிட்டே வருது இந்த தடவை வெற்றி என்னும் வெற்றி கரியை பறித்து கொண்டு வருவோம் வெற்றியை மத்த அணில்கள் கொய்து விட்டு வேணால் போகலாம் பறிப்பதென்னவோ நாம் தான் வெற்றி கரியை பறிப்பதென்னவோ நாம் தான் உங்கள் மீது எனக்கு என் உடன் என் என் கூட போறது அண்ணன் தங்கச்சிங்க இவங்க மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை வராதா தைரியமாக வந்தேன் தனியாக செல்கிறாயே என்று கேட்ட பொழுது என் சகோதரர்கள் இருக்கும் இடத்திற்கு தனியாக செல்கிறேன் யாரை பார்த்து பயம் அண்ணன் சீமானின் துணிவு எனக்கு இருக்கிறது அண்ணன் சீமானின் தைரியம் இருக்கிறது என்னை சேர்ந்த கூட்டம் இங்கு இருக்கிறது யாரை கண்டு பயம் யாரை கண்டு பயம் தமிழனுக்கு பயம் கிடையாது தமிழனுக்கு பயமே கிடையாது பயமுறுத்துவான் மற்றவங்க பார்த்து பயப்படணும் அந்த லெவலுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும் இதுவரையில் நீங்கள் பேசிய பேச்சு என்னை அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அவ்வளவு சந்தோஷப்பட்டேன் இப்படி ஒரு வரவேற்பு இருக்கும் என நான் சற்றும் என் சிந்தனையில் நான் யோசிக்கவில்லை நன்றியுடன் டாக்டர் சந்திரபிரபா மிக்க மகிழ்ச்சி என்னை ஏற்றுக்கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கு வாய்ப்பளித்ததற்கு மிக்க மகிழ்ச்சி மோட்டிவேஷன் தூண்டப்படுதல் கன்சிஸ்டன்சி நிலையான உழைப்பு அக்கவுண்டபிலிட்டி செய்வதை இதை நான் செய்தேன் என்று எல்லோருக்கும் சொல்லுதல் டிரான்ஸ்பரன்சி மறைவில்லாமல் நாம் அச்சீவ் பண்றதை மறைவில்லாமல் அன்னைக்கு நான் என்ன செஞ்சேன் இன்னைக்கு நான் இதை செஞ்ச நீ செஞ்ச இத மறைவற்ற தன்மை இருப்பின் வெற்றி நிச்சயம் நிச்சயம் என்ன வெற்றி ஆயாச்சு போங்க வெற்றி பெற்றாச்சு நன்றி வணக்கம்